Ultra twenty three பற்றின ரிவ்யூ தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நான் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஒன் இயர் ஆகுது. இந்த ஒரு வருஷத்தில் என்ன ரெண்டு மாதம் இருக்குது இஎம்ஐ முடியறதுக்கு. So Samsung Ultra twenty three எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹாப்டான ஒரு ஃபோனாக இருக்குது. ஸோ நான் வந்து ரீசெண்டாக வந்து நான் ஐஃபோன்லாம் கூட நான் போய் செக் பண்ணி பார்த்தேன். iPhone thirteen pro, thirteen fourteen pro எல்லாமே பார்த்தேன். பட் அதில் வந்து எனக்கான முழு உடன்பாடு அந்த ஃபோன் மேலே எனக்கு வரவே இல்லை. என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா ஒரு குறிப்பாக சொல்கிற கேட்டுங்க. இந்த செகண்ட் ஹேண்ட் ஃபோன்ஸ் எல்லாம் விற்பாங்க இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து ஃபோனை எடுத்து கேப்சுரேஷன் பண்ணி பார்த்தோம். இப்போ நம்ம சாம்சங்காக இருக்கட்டும், விவோவாக இருக்கட்டும், அல்லது நம்ம ஐஃபோனாக இருக்கட்டும், ரெண்டு மூணு மூ ஃபோனையும் நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஸோ இதில் வந்து ஒரு ஆப்போசிட் ஒரு செப்பல் கடை இருந்துச்சு. அந்த செப்பல் கடையில் இருக்கக்கூடிய ரியல் எல்லோ, அந்த ரியல் எல்லோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரியல் எல்லோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது சாம்சங் அல்ட்ரா டுவெண்ட்டி த்ரீல மட்டும் தான் அங்கே வந்துச்சு. எனக்கு மைண்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. மற்ற ஃபோனை நம்ம க கம்பேர் பண்ணி நம்ம கேப்சர் பண்ணும்போது எனக்கு அது உடன்பாடே என்னால் எட்டலை. ஸோ அதனால தான் நான் வந்து சாம்சங் அல்ட்ரா டுவெண்ட்டி த்ரீ ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்ல முடியுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, ஃபோட்டோ செக்ஷன் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு லாங் ஷாட்லேருந்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் Samsung Ultra twenty three. So இது என்னுடைய ஃபஸ்ட்டு மொபைல் ரிவ்யூ. அது என்னுடைய ஃபோனு, ஆக்சுவலி அதில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம்னாக்கா நாம் வந்து வீடியோ அவங்க ரெக்கார்ட் பண்ண விட்டுட்டு நாம் வந்து இதில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படின்னு சொன்னால நம்ம சின்ன சின்ன கிளிப்பிங்லாம் எடுக்கிறோம். அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்முடைய சேனலை பார்க்கலாம் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஸோ டெக்னிக்கலாக ஏதாச்சும் எனக்கு தெரிஞ்சுன்னா அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி எப்படிலாம் க்ரோவாக பார்க்கலாம் சில விஷயங்கள் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். ஓகேங்களா? So thank you so much. நன்றி, வணக்கம்.